Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த 2 வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிங் ஆஃப் இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் Rajinikanth அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றி படங்கள் அந்த தொகுப்பை வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் பதிவில் வந்து நீங்கள் பில்லா தொடங்கி மனிதன் வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதற்கடுத்த பதிவில் வந்து ராஜாதிராஜா வரைக்குமான படங்கள் 3 படங்கள் வந்து குறிப்பிட்டிருந்தேன். இப்போ இந்த வாரம் வந்து இன்னொரு 3 படங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னே நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ரஜினி மட்டும்தான் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தாரா, MGR கொடுக்கலையா, Sivaji கொடுக்கலையா, Kamal Haasan கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க எல்லாருமே இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தவங்க தான். உலகம் சுற்ற வாலிபன் மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டை பார்க்க முடியுமா? அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றி படங்கள். அதே போல் Sivaji க்கு நிறைய படங்கள் இருந்தது. ஆனால் அவர் மிகப்பெரிய வெற்றி படம், அவர் ஒரு அந்த 50+ நடித்து அந்த மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்னா அவரோட சொந்த படம் திரிசூலம். அதெல்லாம் வந்து ட்ரிபிள் பிளாக் பஸ்டர்னு சொல்லலாம். அந்த மாதிரிலாம் ஓடி இருக்கு, அதை யாரும் மறுக்கலை. ஆனால் ரஜினி அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்பர் ஆஃப் மூவிஸ். இப்போ MGR வந்து 130 படம் தான் பண்ணார். அதே போல் Sivaji வந்து ஒரு 240 படத்துக்கு மேலே பண்ணிட்டார். Sivaji 250 படம் ப்ளஸ் இருக்கும். இவங்க கூட கம்பேர் பண்ணா ரஜினி வந்து இப்போ Sivaji யோட கம்பேர் பண்ணா ரஜினி நடிச்சிருக்கிறது 170 படம் தான். 170, 171வது படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கமல் வந்து 234 படம் பண்ணிட்டார். இவங்களோட இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ் நம்பர் இருக்கு, அதை கம்பேர் பண்ணீங்கன்னா ரஜினி தான் வந்து அதிகம் இல்லை. அவங்களும் இண்டஸ்ட்ரி ஹிட் படங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ Kamal Haasan உடைய சகலகலாவும் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் தான். அதே போல் தூங்காதே தம்பி தூங்காதே கமல் சகலகலா வல்லவன் அளவுக்கு இல்லைன்னா கூட அது ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட். அதே போல் அபூர்வ சகோதரர்கள், அதாவது ரஜினிக்கு ராஜாதி ராஜா மிகப்பெரிய வெற்றி படம், பிளாக் பஸ்டராக அமைஞ்சிருச்சு. அப்போ வந்து ரஜினி கமல் அந்த ரசிகர்கள் போட்டிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. அப்போ எல்லாருமே கிண்டல் அடித்த நேரத்தில் இதை தாண்டி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் அவர் கொடுத்த படம் தான் அந்த அபூர்வ சகோதரர்கள். ஏன்னா ரஜினி வந்து ராஜாதி ராஜாவில் அவர் வந்து தொழில்நுட்ப உத்தி அல்லது வேற வேற எதுவுமே வந்து அந்த படத்தில் அது மாதிரிலாம் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த பிரசன்ஸ் ஆஃப் ரஜினி, அவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் மட்டுமே அந்த படத்தை தூக்கி நிப்பாட்டுச்சு. அவ்வளோ பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. குறிப்பாக இளையராஜாவோட பாடல். இப்போ இதை மிஞ்சணும் அப்படிங்கிறதுக்காக தான் அபூர்வ சகோதரர்கள்ல அவர் பல உத்திகளை பயன்படுத்தி அந்த படத்தை வந்து எல்லாரும் பார்க்க வச்சாரு. அந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான், இண்டஸ்ட்ரி தான் அந்த படம். இப்படி சில படங்கள் தான் இருக்கு. ஆனா ரஜினி பார்த்தீங்கன்னா 23 படங்கள் ஒரு மனிதன் தன்னுடைய கரியர்ல 171 படம் பண்ணியிருக்காரு. இந்த 171 படத்துல 23 INDUSTRY Hits அப்படிங்கிறது வந்து அன்பிலீவபிள். யார்கிட்டயோ சொன்னா கூட அவங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா எந்த நடிகரின் வாழ்க்கையிலும் அதிகபட்சம் 4 இல்லை 5 படம் கொடுத்துருப்பாங்க இண்டஸ்ட்ரி ஹிட்டுங்கிறது, அவ்வளவுதான். அதுக்கு மேல வந்து வாய்ப்பு இல்லை. பெரிய பிளாக் பஸ்டர் படங்களா இருக்கும், ஆனா இந்த ரேஞ்சுக்கான படங்கள் அமையாது. யோசிச்சு பாருங்க, பாஷாவோ அல்லது படையப்பாவோ இந்த மாதிரி ஒரு வெற்றியை நீங்க வேற எந்த நடிகர், நீங்க எந்த நடிகர் படங்களை வேணா எடுத்துக்கோங்க, அதுக்கு இணையான ஒரு வெற்றியை வந்து நம்ம சொல்ல முடியுமா? அதனாலதான் வந்து ரஜினிக்கு இவ்வளவு முக்கியத்துவம், ரஜினி படங்களுக்கு இவ்வளவு கூடுதல் கவனம். இந்த வாரம் நம்ம பார்க்க போற படங்கள் வந்து மாப்பிள்ளை. இது வந்து ரஜினியினுடைய அந்த 80கள் அந்த கரியர் இருக்குல்ல, அந்த 10 ஆண்டுகள், 80லேருந்து 90 வரைக்குமான 10 ஆண்டுகள் இருக்க, இந்த 10 ஆண்டுகளில் இன்னொரு உச்சம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாப்பிள்ளை. அது வந்து என்னன்னா, இந்த 80கள்ல அந்த 10 ஆண்டுகளில் ரஜினி வந்து அவருடைய சாதனையை அவரே முறியடிக்கிற ஒரு ஸ்டேஜ். அதாவது அவர் சாதனையை இன்னொரு நடிகர் வந்து பிரேக் பண்றது அப்படின்னு இல்லாம அவர் சாதனையை அவர் மட்டும்தான் முறியடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டார் ராஜாதி ராஜாவுக்கு பிறகு. அதன் பிறகு வந்த முக்கியமான படம் தான் இந்த மாப்பிள்ளை. இந்த படத்தை தயாரிச்சது வந்து சிரஞ்சீவி, அதாவது சிரஞ்சீவியோட ஃபேமிலி. இப்போ அந்த அல்லு அர்ஜுன் இருக்கார் இல்லையா, அந்த அல்லு அர்ஜுனுடைய அப்பா வந்து அந்த படத்தை தயாரிச்சாரு. அதில் சிரஞ்சீவி வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணிப்பாரு. ரஜினி அமலா வந்து நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீவித்யா அந்த படத்தோட வில்லன், அதாவது வில்லி. கூட வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு. ரஜினி வந்து இதுல ஆக்ஷன், ரொமான்ஸு, காமெடி மூணுத்துலையுமே வந்து பிரித்து மேய்ஞ்சிருப்பாரு. அதிலும் ஒரு பாட்டு, உனைத்தான் நித்தம் நித்தம்னு ஒரு பாட்டு, அது வந்து பிரேக் டான்ஸுங்கிறது அப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ரஜினி வந்து ரஜினி அளவுக்கு டான்ஸ் போடுறதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. ஆனால் அவர் எனக்கு டான்ஸ் தெரியாதுன்னுவாரு. மற்றவங்களுக்கு சிலர் கூட அவர் டான்ஸை வந்து கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் ரஜினி அளவுக்கு அவங்களால யாரும் டான்ஸ் ஆட முடியாது. பின்னாளில் ரஜினி டான்ஸ் தான் ஐகானிக் அப்படின்னு மாறி போச்சு. அது ஒரு விஷயம். இந்த படத்துல முதல் முறையா வந்து அவர் பிரேக் டான்ஸ் பண்ணிப்பாரு. அந்த பாட்டுக்கு பிரமாதமா இருக்கும். எல்லோருமே வந்து பாராட்டின ஒரு பாட்டுன்னா அந்த உனைத்தான் நித்தனத்தால ரஜினியோட டான்ஸை வந்து அவ்வளோ பேர் பாராட்டியிருப்பாங்க. அந்த படத்துல வந்த எல்லா பாடல்களுமே மிகச்சிறப்பாக இருக்கும். 6 பாடல்கள், 6 பாட்டுமே வந்து பட்டையை கலப்பிச்சு. இன்னைக்கும் கூட அந்த என்னதான் சுகமோன்ற பாட்டை கேட்டீங்கன்னா அது வேற ஒரு அனுபவத்தை தரும். அதே போல என்னோட ராசி நல்ல ராசி மிகப்பெரிய வெற்றி, எல்லா திருவிழாக்களிலும் பாடப்படுகிற, இன்னைக்கு வரைக்கும் பாடப்படுகிற ஒரு பாட்டா அது வந்து அமைஞ்சிருக்கு.
அதாவது இசை, ரஜினி நடிப்பு அல்லது படத்தினோட மற்ற அம்சங்கள் எதுவுமே வந்து குறை வச்சிருக்க மாட்டார் டைரக்டர் ராஜசேகர். படம் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் ஆடியன்ஸை வந்து கொண்டு வந்த படம் இது. இந்த படம் எப்படி ஓடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில இப்போ நினைச்சா கூட அது நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு. முதல் 90 நாட்கள், முதல் 90 நாட்கள் இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாகவே ஓடுச்சு. அது குறிப்பா வந்து சென்னையில், தமிழகம் முழுக்க 82 நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சான் அந்த படம். இது வந்து போஸ்டர், அதாவது அந்த படத்தினுடைய விநியோகஸ்தரும் தியேட்டர் உரிமையாளர்களும் விளம்பரமாக வெளியிட்டாங்க. சென்னையில் மட்டும் 868 காட்சிகளை நம்ம தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடின ஒரே படம் வந்து இந்த மாப்பிள்ளை தான். இன்னைக்கு வரைக்கும் அந்த ரெக்கார்டை யாராலும் தொட முடியல. அப்படி ஒரு சாதனை படைச்சது. அப்ப அந்த படத்தோட வசூல் எப்படி இருந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. என்ன மாதிரியான ஒரு மாபெரும் வெற்றி படமா இது அமைஞ்சிருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. மாப்பிள்ளை வந்து ரஜினியோட இமேஜை வந்து அப்படி தூக்கிட்டு போயிடுச்சு. எல்லாருமே வந்து பிரமிப்பா பாக்குறாங்க, ஏன்னா ஜஸ்ட் லைக் that இப்படி ஒரு படம் விடுறாரு, அது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது, அவங்க மண்டையை பிச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்றாங்க, அது பெருசா எடுக்க மாட்டேங்குதே அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே அந்த டைம்ல வந்து பல பத்திரிகைகள் வந்து ரஜினியுடைய வெற்றியை பொறுத்த முடியல, அந்த படங்கள் பெறுகிற வெற்றியை வந்து ஜீரணிக்க முடியாம ரஜினியை குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இவன்னா ஒண்ணுமே இல்லை, மசாலா படம் அது எப்படி ஓடுது, இந்த படம் ஓட மாட்டேங்குது அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு அதே வாய்கள் இது கிளாசிக், சூப்பர் கல்ட் கிளாசிக் படம் அப்படி இருந்து பாராட்டுறாங்க. அதுக்காக இதை சொல்றேன். ரஜினியுடைய கேரியர்ல இந்த மாப்பிள்ளைக்கு பிறகு ரஜினிக்கு அமைந்த இன்னொரு மெகா பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னா அது வந்து தர்மதுரை. இந்த படத்தின் இயக்குனரும் ராஜசேகர் தான். ராஜசேகர், Rajinikanth இவங்க 2 பேரும் இணைந்து 5 படங்கள் கொடுத்துருப்பாங்க. 5மே வந்து மிகப்பெரிய வெற்றி படங்கள். அதில் சிலர் மாவீரனை வந்து பெரிய வெற்றி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மாவீரன் வந்து மிகப்பெரிய வெற்றி படம். கலெக்ஷனில் வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ண படம் இது. அன்னைக்கு விளம்பரமே எப்படி தெரியுமா கொடுத்தாங்க? 50வது நாள் விளம்பரம் தராங்க. ஒரு பெரிய ரெக்கார்டு, அப்போல்லாம் ரெக்கார்டு இசைத்தட்டு, ரெக்கார்டு சுற்றி வச்சு உடைக்கிற மாதிரி பிரேக்கிங் the records அப்படின்னு போட்டு டபுள் ஸ்ப்ரெட் விளம்பரம் கொடுத்துருந்தாங்க அந்த படத்துக்கு. காரணம், அந்த படம் வந்து சென்னையில தான் வந்து அது ஒரு 90-98 நாட்கள் ஓடுச்சு. ஆனால் மதுரை, திருச்சி இங்கெல்லாம் அந்த படம் 100 நாளை தாண்டிச்சு. அதே போல் வசூலில் பிஎன்சி சென்டரில் அந்த படம் வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை நிகழ்த்துச்சு. ஏன்னா அந்த படத்தோட வந்த படம் புன்னகை மன்னன், Kamal Haasan படம். அது விமர்சன ரீதியாக அந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு, விமர்சகர்கள் அந்த படத்தை கொண்டாடினாங்க. ஆனால் ரசிகர்கள் கொண்டாடின படம் எதுன்னா மாவீரன் தான். ஏன்னா இது அவுட் அண்ட் அவுட் வந்து கமர்ஷியல் படம். ரஜினி அந்த பாட்டு, மியூசிக் எல்லாமே வந்து அதில் அல்டிமேட்டாக இருக்கும். அதனால மாவீரனே மிகப்பெரிய வெற்றி படம் தான். தம்பிக்கு எந்த ஊரு, படிக்காதவன், மாவீரன், அடுத்து இப்போ சொன்ன மாப்பிள்ளை, தர்மதுரை, இது வந்து ரஜினி ராஜசேகர் கூட்டணியில் வந்த வெற்றி படங்கள். அதில் ரஜினி ராஜசேகர் கூட்டணியில் கடைசியாக வந்த வெற்றி படம்னா தர்மதுரை தான். இந்த தர்மதுரை படம் வந்து ஆரம்பத்தில் இந்த படத்துக்கு பேர் என்னன்னா காலம் மாறி போச்சு, இந்த தலைப்பில் தான் வந்து இந்த படத்தை அறிவிச்சாங்க. காசி கலா மந்திர் அப்படிங்கிற நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சுது. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், சில பாடல்கள் எல்லாம் வந்து பஞ்சரணாச்சலம் தான் வந்து எழுதியிருந்தார். எப்பவுமே வந்து பஞ்சரணாச்சலம் ஒரு படத்தில் வந்துட்டாருன்னா அந்த ரஜினி படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து ஈட்டும். அப்படிதான் அவங்களுடைய அந்த ராசி வந்து அப்படிதான் இருந்தது. படத்துக்கு இளையராஜா இசை, கௌதமி நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மிக குறுகிய காலத்தில் தான் உருவாச்சு. ரொம்ப பெரிய டைம் எல்லாம் இல்லை. பொங்கலுக்கு ரிலீஸ்ன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த தேதிக்குள்ளே வந்து நிறைய பணிகள் முடிக்க முடியாத ஒரு சூழல். அதை எப்படியெல்லாம் முடித்து படத்தை சரியாக பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்றத போன வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒரே வாரத்தில் post production, re recording, colour mixing, இது எல்லாத்தையும் வந்து சைமல்டேனியஸாக 3 லேபில் வச்சு பண்ணி இந்த படத்தை சொன்ன தேதி கரெக்டாக ஜனவரி 14 வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு திருவிழாவோட பண்டிகையின் உற்சாகம் அப்படின்னா அதை வந்து இந்த தர்மதுரை ரிலீஸ் ஆன அந்த காலகட்டம் நினைவுக்கு வந்தாலே இந்த பண்டிகையின் உற்சாகம் வந்துடும். அப்படி ஒரு செலிப்ரேஷன் இந்த படத்துக்கு. பூந்தமல்லியிலலாம் வந்து பகவதி, சுந்தர் 2 தேட்டரில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படத்தை வந்து எல்லாரும் கொண்டாடிட்டாங்க. படத்தில் ரஜினியோட நடிப்பு வந்து அவர் எனக்கு நடிப்பு தெரியாதுன்னு சொல்கிறாருல்ல, இந்த படத்தில் ரஜினியோட நடிப்பை வந்து பாருங்க. அவருக்கு நடிப்பு தெரியாதா? அவர் நடிக்காத பாத்திரமா? அதில் வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துருப்பார் இந்த படத்தில். அதில் சிறைக்கு போயிட்டு திரும்ப வந்து மனைவியை பார்க்குற அந்த காட்சி, இந்த மனைவியை பார்த்துட்டு இது வரைக்கும் இருந்த தர்மம் வேற, இனி நீ பார்க்க போகிற தர்மம் வேறன்னு சொல்லிட்டு வந்து தம்பிகளை போய் பார்த்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டு அவங்க கிட்ட வந்து வசனமே பேசாமல் வெறும் உடல் மொழி சைகையிலே வந்து அவங்க ரெண்டு பேரும் கண்ணீரோட எச்சரிச்சுட்டு வர்ற அந்த காட்சி நிறைய. அது போல் ஒவ்வொரு காட்சியுமே வந்து அந்த படம் திகட்டாதது. அதே போல் காமெடியிலே வந்து ஒரு பிரமாதப்படுத்தியிருப்பார் ரஜினி சார். முதல் பாதி காமெடின்னா அடுத்ததுல அந்த சீரியஸு ரெண்டுமே வந்து மிக சிறப்பாக செஞ்சிருப்பார். உடன் நடித்த அத்தனை பேருமே வந்து சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து செந்தில் மட்டும்தான், கவுண்டமணி கிடையாது. செந்திலை மட்டும் அதில் பயன்படுத்தியிருப்பார்.
படம் வந்து 189 நாட்கள் ஓடிச்சு அந்த படம். ஆனால் கலெக்ஷன் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன். அதான் சொன்னேன், ஒரு படத்தை ஒரு படம் மிஞ்சுதுன்ற மாதிரி ராஜாதி ராஜாவை மாப்பிள்ளை தாண்டிச்சு, மாப்பிள்ளையை வந்து தர்மதுரை தாண்டிச்சு. இந்த படத்தோட 100வது நாள் விழாவே வந்து 100வது நாள் தாண்டின உடனே ஒரு விழா ஒன்று எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அந்த விழா எடுக்கும்போது தான் கரெக்டாக இந்த படத்தோட இயக்குனர் ராஜசேகர் வந்து மரணத்தை தழுவினார். இதான் கடைசி படம் அவருக்கு. மிகப்பெரிய வெற்றியை இந்த தர்மதுரை பதிவு பண்ணுச்சு. ரஜினியுடைய அந்த கமர்ஷியல் ரேஞ்சுங்கிறது அடுத்த லெவலுக்கு போச்சு. அப்படி அடுத்த லெவலுக்கு போகும்போது அவர் பண்ண படம் தான் தளபதி. தளபதி வந்து அண்மையில் ரிலீஸ் ஆகி அது எப்படியெல்லாம் ஓடிச்சு, என்ன மாதிரி வரவேற்பு, இப்போ இருக்கிற பசங்க அதை எப்படி என்ஜாய் பண்ணாங்க, இந்த செய்திகளெல்லாம் நீங்கள் அண்மையில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு இவ்வளவு செய்திகள், இத்தனை வீடியோக்கள் வெளியானதெல்லாம் வேறு யார் படத்துக்கும் அது சாத்தியமே கிடையாது. அது ரஜினிக்கு மட்டும்தான் சாத்தியமாச்சு, அதுவும் தளபதிக்கு. இந்த தளபதி படம் அறிவிக்கப்பட்ட போதே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உச்சத்துக்கு போயிடுச்சு. ஏன்னா அப்போ Tamil சினிமாவில் கமர்ஷியல், கிளாசிக் இது ரெண்டுத்துலேயுமே வந்து உச்சத்தில் இருந்தவர் யாருன்னா மணிரத்னம். அவர் இயக்கிய அத்தனை படங்களுமே ஹிட்டு. எந்த படமே வந்து தோல்வின்னு சொல்ல முடியாது. எல்லா படமும் ஹிட்டு அல்லது மெகா ஹிட் அந்த ரேஞ்சில் நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தா ரஜினி அவருடைய கரியரோட பீக்கில் இருக்காரு. அதே போல் மம்முட்டி, அதில் ரஜினிக்கு இணையான வேடத்தில் மம்முட்டி, இன்னும் இளையராஜா மியூசிக்கு, ஜிவி தயாரிப்பு, இப்படி எல்லாமே வந்து டாப் நாட்ச் அப்படின்வாங்களா, அது போல் முதல் தரமாக அந்த கலைஞர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து ஒரு படத்தை உருவாக்குறாங்கன்னும் போதே அந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கு இல்லையா? அந்த படம் அன்னைக்கே வந்து அது ஒரு பேன் இந்தியா படமாக ரிலீஸ் ஆன படம். அது அத்தனை மாநிலங்கள் ரிலீஸ் ஆச்சு, இந்தியிலேயே ரிலீஸ் ஆச்சு. அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக தளபதி ரிலீஸ் ஆச்சு. தளபதி ரிலீஸ் ஆகும்போது ஊரெல்லாம் கடுமையான மழை. அந்த கொட்டுற மழையில நடு ராத்திரி ஷோ போடுறாங்க. 1 மணி காட்சி முந்தின நாளே, அதாவது 1 மணி காட்சி, 1 மணி காட்சி முடிஞ்ச உடனே வந்து அடுத்த கியூ நிற்கிறாங்க 4 மணி காட்சி அப்படின்னா அந்த படத்தோட ரேஞ்சு யோசிச்சு பாருங்க. படம் வந்து திரையிட்ட அனைத்து இடங்களிலும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது, மிகப்பெரிய வெற்றி தான் அந்த படத்துக்கு. அதே நேரம் அந்த படத்தின் மீது ஒரு சிறு விமர்சனமும் இருந்தது. என்னன்னா, ரஜினி படம் அப்படின்னா பொழுதுபோக்கோட உச்சமா இருக்கும். எல்லா காட்சியிலுமே கலகலப்பா இருக்கணும். அதாவது அந்த சீரியஸ் காட்சினா கூட அது ரொம்ப நேரம் நீடிக்காது, அந்த மாதிரியான ஒரு நிலை. பட் இந்த படத்துல வந்து அந்த பொழுதுபோக்குக்கு கொஞ்சம் பஞ்சம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் சில வச்சாங்க. பட் இந்த படம் ஒரு சில்வர் ஜூப்ளி படம். வசூல்ல வந்து முதல் முறையா அன்னைக்கே 25 கோடி எல்லாம் தாண்டின படம் இது. கேரளாவில் வந்து மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. எல்லா இடத்துலையுமே வந்து தளபதிக்கு நல்ல வரவேற்பு தான்.
இந்த படத்தோட சேர்ந்து தான் Kamal Haasan ஓட குணா படம் ரிலீஸ் ஆச்சு. குணா படத்துக்கு வசூல் என்ன நிலைமை, தளபதிக்கு என்ன நிலைமைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த தளபதி பதிவு பண்ணிச்சு. இந்த தளபதி படம் தான் மணிரத்னமும் இளையராஜாவும் இணைந்து பணியாற்றிய கடைசி படம். இது ஒரு பெரிய பெருமை இல்லை, ஆனால் ரிமார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருவருக்கும் இதுதான் கடைசி படம். அந்த கடைசி படத்தில் வந்த பாட்டெல்லாம் இருக்கு, அடே அப்பா, அது வந்து ராக்கம்மா கையத்தட்டு பாட்டு உலகெங்கும் உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை மொழி படங்களிலும் வெளியான அந்த பாடல்களை ஒரு தரவரிசை பட்டியல் போட்டு பிபிசி நிறுவனம் வந்து ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேல ராக்கம்மா கையத்தட்டுக்கு தான் வந்து 2ஆம் இடம் கிடச்சிது. அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி அந்த படம். கேட்ட அத்தனை பேரும் பிரமிச்சு போயிட்டாங்க. இப்போ வரைக்கும் வந்து ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா அந்த படத்தோட ஸ்கோர், அந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர். இப்போ ரீ ரிலீஸ் அப்போ பார்க்குறாங்க, ஒரு காதல் தோல்வி காட்சி, அந்த காட்சிக்கு வந்து இவர் ஒரு பிஜிஎம் விடுறாரு ராஜா சார். அதுக்கு விசில் பறக்குது, கை தட்டுறாங்க. டேய் என்னடா அது அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு தூரத்துக்கு வந்து அது மனசுல பதியுது அந்த காட்சி. அந்த காட்சிக்கு இவர் போட்டிருக்கிற மியூசிக்கு அப்படியே அவங்கள வந்து ஈர்த்துருச்சு. காட்டுக்குயில மனசுக்குள்ள பாட்டுக்கு பாட்டு முழுக்க ஆடுறாங்க. அந்த ஆப்ரேட்டர் வந்து மியூட் பண்ணி மியூட் பண்ணி பாட்டை விடுறான், மியூட் பண்ண இடத்துல இவங்க பாடுறாங்க. அந்த மாதிரி அனைத்து வகையிலுமே வந்து the best அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு படமா தளபதி அமைஞ்சது. ரஜினி சாருக்கு வந்து அது அவருடைய அந்த கரியர்ல வந்து ஒரு வைரக்கல் மாதிரி தளபதி படம் இன்னும் ஜொலிக்குது. மற்ற படங்களை பற்றி இன்னும் குறைந்தது ஒரு 3 அல்லது 4 வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன்.